மார்கழி மாதம்னாலே நமக்கு ஆண்டாள் தாங்க, திருப்பாவை தான் ஞாபகம் வரும். அதே மாதிரி ஆண்டாள் பிறந்த அந்த ஊருக்கு நம்ம போய் சுற்றி பார்ப்போமா, அந்த ஊர் எப்படி இருக்குது, ஆண்டாள் எங்கே பிறந்தாங்க, அந்த நந்தவனம் எங்கே இருக்குது, ஆண்டாளினுடைய அந்த கோயிலினுடைய யானை, அதுக்கப்புறம் ஆண்டாளினுடைய கண்ணாடி மாளிகை, அதுக்கப்புறம் அவங்க அழகு பார்த்த அந்த கண்ணாடி கிணறு, ஆண்டாள் சன்னதி, ரெங்கமன்னார் சன்னதி, ஆண்டாள் பிறந்த அந்த நந்தவனம் எல்லாமே உங்களுக்கு வந்து கிளியராக நான் என்னுடைய பதிவில் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆண்டாள் கோயிலை ஃபுல்லாக சுற்றி பார்த்த உங்களுக்கு அனுபவம் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டு ஆழ்வார்கள் இருந்த இடம் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர். அது மட்டும் இல்லாமல் 108 திவ்ய தேசங்களிலும் ஒன்று இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர். தந்தை, மகள், மருமகன் 3 பேரையும் நம்ம சந்திக்க வேணாமா? இது நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் போய் அங்கே தான் நம்ம ஆண்டாள் கோயிலை சந்திக்கணும். வாங்க போய் அங்கே சந்திப்போம், நிறைய விஷயங்களை பார்ப்போம்.